வணக்கம். Kalari Siva வர்மம் மற்றும் தற்காப்பு கலை பயிற்சி மையத்திலிருந்து உங்கள் சிவா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வர்மக்கலையை வளர்க்குறதுக்கு திரைப்படம் ரொம்ப முக்கியம். திரைப்படம் மூலமாட்டு நம்ம வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு, ஆனால் அதை வந்து எப்படி சேர்த்தா மக்களுக்கு வந்து பிடிக்கும், அதை வந்து உண்மையாட்டு நம்ம எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு திரைப்படம் மூலமாட்டு வர்மக்கலையை வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். ஆனா நிறைய பேர்த்துக்கு வந்து வர்மக்கலைன்னா என்னன்னு தெரியாது முத. அப்போ வந்து தெரியப்படுத்துறது எப்படி நம்ம தெரியப்படுத்தினா அவங்களுக்கு வந்து புரியும் அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க இப்போ இந்தியன் 2 படம் வந்து எடுத்திருக்குது ஓகே. ஆனால் அது வந்து எங்க எப்படி எடுத்தா அது வந்து நல்லா இருந்திருக்கும், மக்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்க வந்து கல்கோரியை வந்து நீங்க கொஞ்சம் ஒரு சின்ன துண்டா வாய் வார்த்தையில முடிச்சிருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவுல மலையை வந்து நிறைய வெட்டி எடுத்துட்டு போறாங்க. அதை வந்து இப்போ படிப்படியாட்டு ஒரு ஆளை வந்து நம்ம தடுத்தாக்கி அது வந்து நிக்க போறது இல்லை. அது வந்து மேலும் மேலும் இப்போ ஒரு ஆளுக்கு இந்த ஒரு ஆளை நம்ம பிடிச்சோம் அப்படின்னாக்கி, அந்த பாறை நீங்க எதுக்கு வெட்டி எடுக்கிறீங்க அப்படின்னு பிடிச்சாச்சுனாக்கி அவங்க வந்து மேலிடத்துல லஞ்சம் கொடுத்துருப்பாங்க, அவங்க இன்னும் மேலிடத்துல லஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அந்த படத்துல வந்து இந்த கதையை வந்து ஒரு மணிக்கூர் எடுத்திருந்தா கூட அந்த கதை வந்து ஈஸியாகவே வந்து மக்களுக்கு வந்து பயன்பட்டிருக்கும். இந்த கதையை எங்க வச்சு எடுக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கு. நீங்க நம்ம இப்போ திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் இப்படி கொஞ்சம் வெளிப்புற மக்களை இந்த டவுன் பக்கம் வச்சு நம்ம எடுத்திருந்தா அது வந்து ரொம்பவே நல்லா இருந்திருக்கும், மக்களை வந்து கவர்ந்திருக்கும். இந்த வர்மக்கலையை நம்ம எப்படி யூஸ் பண்ணியிருந்தா அது வந்து ஈஸியாகவே அவங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. இப்போ இந்த நம்ம ஒருத்தங்களுக்கு வர்மம் கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கி அதை வந்து நானே வந்து சொல்லப்படாது. நான் சொல்லும்போது அது வந்து மக்களுக்கு வந்து கரெக்டாக போய் சேராது. அதை வந்து ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகும்போது நீங்கள் அந்த படத்தில் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருப்பாங்க. ஆனால் டாக்டர் வந்து இந்த வர்மம் கொடுத்தவங்கள வச்சு காப்பாற்றுனா ஈஸியாக காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் உண்மை. அதை வந்து எப்படி பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அந்த படத்துல இருந்து முதல் கட்டத்துல இருந்தே நம்ம இந்த முறையை கடைபிடிச்சிருந்தா அது வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கும். தம்பி கொஞ்சம் இங்க வா. இப்போ வர்மத்தை பொறுத்தளவுல அவங்களுக்கு வந்து இப்போ தத்துவ பாடலை வந்து ஒண்ணுமே தெரியாத வர்மக்கலை நிறைய இடத்துல மக்களுக்கு வந்து தெரியவே செய்யாது. அங்க போய் நான் வந்து தத்துவ பாடலை சொன்னோம்னா அவங்களுக்கு புரியவும் செய்யாது, அதை வந்து பாக்குறதுக்கு ரொம்ப விரும்ப மாட்டாங்க. இப்போ அடிச்சிருக்கோம் அப்படின்னாக்கி, இப்போ இந்த இடத்துல நம்ம அடிச்சிருக்கோம் அப்படின்னாக்கி அவங்கள அந்த அடிப்பட்டவங்களுக்கு ரியாக்ஷன் வந்து இன்னொரு வைத்தியரா இருக்கலாம், இல்லைனாக்கி இன்னொரு ஆசானா இருக்கலாம். அந்த ஆசான்கிட்ட போய் அவங்க வந்து ஆஸ்திரி போய் காப்பாற்ற முடியல, இந்த ஆசான்கிட்ட போனா காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போனா அவங்க தான் அந்த விளக்கத்தை சொல்லியிருக்கணும். இப்போ இந்த இடத்துல நம்ம அடிச்சா அவங்களோட ரியாக்ஷன் என்ன இருக்கும் இப்போ பாத்துருங்க. இந்த இடத்துல லேசா அழுத்தேன். இப்படி அழுத்தும் போது என்ன செய்வு அப்படின்னுட்டு இந்த உனக்கு அது என்ன செய்யுது?
நாக்கு வந்து வெளியே தள்ளுவு. அப்ப அந்த நாக்கு எதனால வெளியே தள்ளுவு, அதை வந்து எதனால நம்ம சரி பண்ண முடியும், எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ டாக்டர்கிட்ட போயாச்சுனாக்கி அவங்க வந்து இங்கிலீஷ் மெடிசன் படிச்சதுல இதெல்லாம் இருக்குமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா இதுல வந்து நம்ம இதுல அடிக்கும்போது அந்த நாக்கு வந்து என்ன செய்யுதுன்னா உள்ள இழுக்கும். இந்த நரம்பு நம்ம லேசா தான் அடிக்க போறோம், லேசா தான் தட்ட போறோம். ஆனாலும் அந்த நரம்பு வந்து சதையும் போது என்ன ஆகுதுன்னா அந்த வலி பொறுக்க முடியாம அது உள்ள இழுத்துக்கிட்டு இந்த வெளியே தள்ளும். வெளியே தள்ளும் போது என்ன ஆகும்னா, வெளியே தள்ளக்கூடியதை நம்ம இந்த நாடியை பிடிச்சி இப்படி மேலே இப்படி தூக்கணும் அப்படின்னாக்கி இந்த ஈரக்குலையில இருந்து அவங்களுக்கு போகக்கூடிய அவ்வளவு நரம்புகளும், ரத்த ஓட்டம் நரம்புகளும் சரி, வாயு ஓட்ட நரம்புகளும் சரி, எல்லாமே வந்து அந்த இப்படி தூக்கும் போது அதை இழுத்து கொடுக்கும். இழுத்து கொடுக்கும்போது நாக்கு தன்னால உள்ள போகும். இதுதான் அதோட மெத்தடு. இதை வந்து இந்த வர்மக்கலை ஆசான்களுக்கு வந்து இது நல்லாவே தெரியும். அப்போ அவங்கள்ட்ட போகும்போது அவங்க தான் சொல்லணும், இதை எத்தனை மணிக்கூர்ல இலக்கு முறை செய்தா இது சரியாகும், அதை வந்து இது என்ன வருமோ அப்படிங்கிறத வந்து அந்த ஆசான்கள் சொல்லியிருந்தா மக்களுக்கு போய் சேர்றதுக்கு நல்லா இருந்திருக்கும். என்ன வருமோ அப்படிங்கிறத சொல்லக்கூடியது வந்து ஆசான் தான் சொல்லணும். காப்பாற்ற போகக்கூடிய ஆசான் தான் இந்த வர்மத்துல அடிபட்டிருக்காங்க, இவங்களை வந்து இப்படிதான் சரி பண்ணணும், இப்படி சரி பண்ணாதான் ஈஸியா சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து அந்த ஆசான் தான் சொல்லணும். இப்போ வர்மம் கொடுக்கக்கூடியவங்க வந்து இந்த இத்தனை டைம் என்ன சொல்லலாம் அவங்கள. இப்போ உதாரணத்துக்கு வந்து உறக்க கால வர்மத்துல நம்ம அடிக்கிறோம் அப்படின்னாக்கி 36 மணிக்கூர்னா 36 மணிக்கூருக்குள்ளாடி அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த வர்மம் கொடுக்கக்கூடியவங்க சொல்லலாம். அல்லாம இது வந்து என்ன வருமோ அதுக்கு வந்து ரியாக்ஷன் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரியாக்ஷன் வந்து அந்த அவங்களோட நடிப்புல தான் இருக்கணுமே தவிர அந்த அதை வந்து இவங்க சொல்லப்படாது. அதுல வந்து நம்ம தத்துவ பாடலை சொல்லும்போது மக்கள்கிட்ட கரெக்டா போய் அவங்களுக்கு ஒரு மக்களுக்கு ஒரு புடி கிடைக்காது, அவங்க அதை பார்க்கறதுக்கு விரும்புற மாதிரி இருக்காது. அதுக்காக வேண்டிதான் அதை வந்து நம்ம சொல்லாம இவங்க காப்பாற்றக்கூடியவங்க சொன்னா அது வந்து மக்களை கவர்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இப்போ இந்த அடிபட்டுட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம அடிச்சிருக்கோம் அப்படின்னாக்கி, நான் இப்போ உங்களுக்கு வீடியோவுக்கு தான் இப்படி நம்ம இப்படி தூக்குனா போதும், இப்படி தூக்குனா சரியாயிரும்னு சொல்லியிருந்தேன். இப்படி தூக்குனா கண்டிப்பா நாக்கு உள்ள போயிடும். ஆனா அது வந்து இந்த நம்ம லேசா அடிபட்டாலும் அந்த நரம்புகளை சதைவு அப்படின்னாக்கி இதை தூக்குனா மட்டும் போதாது, இதை இப்படி கழுத்தெல்லாம் இப்படி திருப்பி வெட்டி விடணும். அப்படி வெட்டி விட்டாதான் இந்த அது வந்து சரியாகும், கிளியர் ஆகும். நீங்க இலக்கு முறை நான் இது மட்டும் தான் போட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு அதை மட்டுமே நீங்க செய்து பிரயோஜனம் இல்லை. அது வந்து நிறைய வீடியோல நான் போட்டிருப்பேன். வர்மத்தை நம்ம அப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கி, ஒருத்தன் அடிக்கிறதுக்கு கை வாங்குறான் அப்படின்னாக்கி நம்ம கை வாங்கும்போது என்ன பண்ண அப்படிங்கிறத பாருங்க. கை வாங்கும்போது இப்படி நம்ம தட்டியாச்சுன்னா போதும். அதை வந்து இதை தட்டுனா கை கண்டிப்பா கீழே இறங்காது. காரணம் என்னன்னா, நீ அடிக்க கை வாங்கும்போது இந்த இடத்துல நம்ம வச்சுட்டோம்னாக்கி நீ கையை இறக்கு, கையை இறக்க முடியாது. அது காரணம் என்ன அப்படின்னாக்கி, இந்த கையை நம்ம இப்படி வாங்குறதுக்கு தூக்கம்னா கையை இறக்கும் போது அந்த நரம்பை வந்து நம்ம லேசாக தான் தொட்டிருப்போம். அதுக்கு வந்து நீங்க ரொம்ப பலத்தை கூட்டி அதுல வந்து அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய பேர் என்ன யோசிக்கிறீங்கன்னா, நம்ம கை வந்து நல்ல பலமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. விரல் வந்து ரொம்ப பலம்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா நம்ம அடிக்க போறது வந்து ஒரு பஞ்சு மாதிரி பட்ட ஒரு உடம்புல தான் நம்ம அடிக்க போறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து கத்தியை வச்சு குத்தணும் அப்படின்னு நினைக்காதுங்க. கத்தியை வச்சு குத்துனா அது வந்து பிரயோஜனம் இல்லை, அது வந்து வர்மக்கலையே கிடையாது. இப்போ விரலை வச்சு நம்ம லேசா அந்த இடத்துல தொட்டோம்னா கூட அது வந்து என்ன செய்யும்னா, இந்த யாரெல்லாம் அக்காவுன மாதிரி இப்போ அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல லேசாக தான் சதையும். நம்ம தொடும்போது கூட அந்த அளவுக்கு வலி இருக்காது. தொட்டம் பிறகு ரெண்டாவது கையை இறக்க முடியாம அங்க வந்து நல்லா குத்தெடுப்பு இருந்துகிட்டு இருக்கும், நல்லா பிடிச்சிட்டு இருக்கும். அதனால தான் அந்த கை வந்து கீழே இறக்க முடியாம கை வாங்கினபடியே இருக்கும். அப்ப அதை வந்து ஈஸியா நம்ம இலக்கு முறை செய்யணும் அப்படின்னாக்கி ஆசன் மாதிரி தான் ஈஸியா வந்து இலக்கு முறை செய்ய முடியும். அப்போ இதை வந்து விளக்கம், இதோட விளக்கம் வந்து நீங்க ஆசான் வந்து சொல்ற மாதிரி இருந்தா ரொம்ப நல்லாவே இருந்திருக்கும். கையை வாங்கு, கையை வாங்கும்போது இப்போ இதுல நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கி அவங்க கையை கீழே இறக்க முடியாது. நீ கையை இறக்கி பாரு. கையை இறக்கும்போது கடுமையான வலியா இருக்கும். அப்போ கையை வந்து இறக்க முடியாது. இந்த விளக்கத்தை வந்து நம்ம ஆசன்மார் வந்து சொல்லியிருந்தா, நம்ம குணப்படுத்த போகக்கூடிய இடத்துல வந்து சொல்லியிருந்தா இது கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்தியன் மாதிரி படத்துல வந்து ஆனா அதிகமாட்டு எடுக்கக்கூடியது நம்ம இந்த கன்னியாகுமரி மாவட்டம் மாதிரி கொஞ்சம் மலை சைடு, காடு பகுதி இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்திருந்தா அது கூட கொஞ்சம் இந்த படத்துக்கு நல்லா இருந்திருக்கும். நம்ம இன்னைக்கு சினிமா மூலமா வர்மக்கலையை வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். மேலும் வர்மக்கலை சார்ந்த வீடியோ பார்க்கணும்னா நம்ம Kalari Siva யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க, ஆதரவு தருங்க. நன்றி, வணக்கம்.